கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான அரசு மருத்துவமனையில் பொதுமக்கள் பார்வையாளர்களுக்கு காத்திருப்பு அறையை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 5 லட்சம் மதிப்பிலான கோவில்பட்டி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் பொதுமக்கள் மற்றும் பார்வையாளருக்கு காத்திருப்பு அறையை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். நிகழ்ச்சியில் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள், அதிமுக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். பின்னர் அரசு மருத்துவமனையில் உள்ள செவிலியர்களிடம் மற்றும் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார்.